ஏ ராசா, உன்னை இப்படியாயா பார்க்கணும்? கப்பலில் வேலை பார்த்து வந்த மகன் மர்மமான முறையில் உயிரிழப்பு. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே சட்டநாதபுரம் அண்ணன் பெருமாள் நகரைச் சேர்ந்தவர் குணசேகரன். இவரது மகன் சந்தான பாரதி இன்ஜினியரிங் டிகிரி பண்ணிருக்காரு. இவரு கடந்த ஆண்டு டிசம்பர் ஒன்றாம் தேதியில இருந்து தனியார் ஷிப் கம்பெனியில குஜராத் கப்பலில் உதவி பொறியாளரா வேலை பார்த்துட்டு வந்திருக்கிறாரு. கடந்த சில நாட்களாவே உடன் பணிபுரியும் உயர் அதிகாரிகள் அழுத்தம் கொடுப்பதா பெற்றோர்கிட்ட சொல்லியிருக்காரு. இந்த ஒரு நிலையில தான் அவரது அலுவலகத்துல இருந்து கடந்த பதினாறாம் தேதி சந்தான பாரதி குஜராத்ல உள்ள கப்பலில் விபரீத முடிவெடுத்து உயிரை மாய்த்து கொண்டதா அவரோட வீட்டுக்கு தகவல் கிடைச்சிருக்குது. இதையடுத்து இன்று சந்தான பாரதி உடல் தனியார் ஊர்தி மூலமா அவரது வீட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. அப்போது அவரது இறப்பு சான்றிதழில பதினேழாம் தேதி இறந்ததா குறிப்பிடப்பட்டிருந்திருக்குது. இதனால தன் மகன் இறப்புல சந்தேகம் இருப்பதா சந்தான பாரதியோட அப்பா சீர்காழி காவல் நிலையத்துல புகார் அளிக்க போயிருக்காரு. ஆனா புகாரை ஏற்க மறுத்ததா கூறப்படுது. இதனையடுத்து தங்கள் மகன் இறப்பு குறித்து உரிய விசாரணை நடத்த கோரி மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதியிடம் புகார் மனு கொடுத்திருக்கிறாங்க. புகார் மனுவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு பரிந்துரை செய்யப்படும் என ஆட்சியர் சொல்லியிருக்காரு. மேலும் இறந்த சந்தான பாரதியின் உடல் குஜராத்திலிருந்து விமானம் மூலமா சென்னை கொண்டு வரப்பட்டு அங்க இருந்து அமரர் ஊர்தி மூலமா சொந்த ஊருக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. சந்தான பாரதியோட உடல் சொந்த ஊருக்கு கொண்டு வரும்போது உடன் பணிபுரிந்தவர்களோ நிறுவன ஊழியர்களோ வராததால தன்னோட மகனின் இறப்புல சந்தேகம் இருப்பதால அரசு உரிய விசாரணை செஞ்சு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்திருக்கிறாங்க சந்தான பாரதியோட பெற்றோர்கள்.